வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே.
பொன் விளையும் பூமி இதுதானே.
வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே.
வேளாண் பெருமக்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய பொன் விளையும் பூமி நிகழ்ச்சியில் முதலில் வருவது கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வே கீதா லட்சுமி அவர்கள் தரும் பொங்கல் வாழ்த்து சிறப்புரையை காணலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் அன்று உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க திருநாள். இது வந்து நம் தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, வீரம் இது எல்லாத்தையும் பறைசாற்றக்கூடிய ஒரு மிக அரிய சிறந்ததொரு திருநாள் ஆகும். இந்த திருநாளில் முக்கியமாக நமது விளைச்சலுக்கு துணை நின்ற இயற்கையை போற்றும் விதமாக இயற்கையை நாம் வழிபடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம் விவசாயத்திற்கு உறுதுணையாக நின்ற உற்ற தோழர்களான கால்நடைகளையும் போற்றும் விதமாக இந்த திருநாளை நாம் கொண்டாடி வருகிறோம். ஸோ இயற்கையும் கால்நடைகளையும் வழிபட்டு நமது நன்றி கடனை செலுத்தும் ஒரு திருநாள் தான் இந்த தைத்திங்கள் பொங்கல் திருநாள். நம் இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த காலங்களில் நம்மளுடைய உணவு உற்பத்தி எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தோம்னா ஐம்பது மில்லியன் டன் அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டன் அளவிற்கு மேலே உணவு உற்பத்தி போயிட்டுருக்குது. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை நாம் எடுத்துக்கொண்டது. அடுத்தது டெக்னாலஜிஸ், அதாவது விளைச்சலுக்கு தகுந்த மாதிரியான நம் உயரிய தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சிட்டு வரோம். முக்கியமாக பயிர் ரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான பயிர் ரகங்களை விவசாயிகளின் மேம்பாட்டிற்காக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கியுள்ளது. இதில் எடுத்துட்டிங்கன்னா இப்போ கரண்ட்டாக நூற்றி முப்பத்தி ஆறு ரகங்கள் சீட் செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய விதை சங்கிலியில் இப்போ இருந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நெல்லை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவிகிதத்திற்கும் மேலான இடங்களில் இந்த நம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய ரகங்களே கோலோச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். பயிர் வகை பயிர்கள், அதே மாதிரி எண்ணெய் வித்து பயிர்கள், இது எல்லாத்துலேயுமே நம் ரகங்கள் மிகுந்த அளவில் பயிரிடப்பட்டு வருகின்றன. இது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன மாதிரி ரகங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா சீசன் ஸ்பெசிஃபிக், அதாவது இந்த பருவகாலத்திற்கு இந்த ரகம் ஏற்றது அப்படிங்கிற மாதிரி சீசன் ஸ்பெசிஃபிக் ரகங்களை கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டிஸ், குறைந்த காலத்தில் அதிக விளைச்சல் கூடிய ரகங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்வென்ஷனல் ப்ரீடிங் கூட சேர்ந்து பயோடெக்னாலஜிக்கல் டூல்ஸையும் இன்க்ளூட் பண்ணி நம்ம உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை, அதே மாதிரி கிளைமேட் ரெசிலியன்ட் ரகங்களை கொண்டு வந்திருக்கோம். இப்போ எப்பயுமே எடுத்துட்டோம்னா ஒரே சீசனில் நம்மளுக்கு வறட்சியும் வருது, நம்மளுக்கு வெள்ளமும் வருது, இதையெல்லாம் தாங்கி நின்று நமக்கு அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை இதன் மூலம் நம்ம கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, மெக்கனைசேஷன் இப்போ பெரிய அளவில் வந்துட்டுருக்கு. இந்த மெக்கனைசேஷனுக்கு ஏற்ற ரகங்களையும் நம்ம இப்போ ப்ரீட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா கவுனி அப்படிங்கிற ஒரு ரகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கருப்பு கவுனி ரொம்ப நியூட்ரி நியூட்ரியன்ட் ரிச்சு, அதே மாதிரி டயபெட்டிக் வந்து க கருப்பு கவுனி ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கவுனியில் ஒரு பிரச்சனை இருந்தது. ஒரு பர்டிகுலர் சீசனில் போட்டால் மட்டும்தான் இது பூ பூத்து நம்மளுக்கு வந்து நெல் கொடுக்கும், நெல் மணிகள் கொடுக்கும். ஆனால் இப்போ அதை இம்ப்ரூவ்டு கவுனி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ சென்சிட்டிவாக இருந்தது, ஃபோட்டோ இன்சென்சிட்டிவாக கொண்டு வந்து எப்போ போட்டாலும் அது உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகமாக அதை மாற்றி இருக்கிறோம். இது கடந்த வருடம் நாங்கள் ரிலீஸ் பண்ணி இப்போ அதிக அளவில் விவசாயிகளால் பயிரிடப்பட்டு கொண்டு வருகிறது. கோ ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ரகத்தினுடைய பேரை வச்சு அது வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி கோ ஐம்பத்தி அஞ்சு ரகம் மிகுந்த சன்ன ரகம். சன்ன ரகம் தான் இப்போ எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. இந்த சன்ன ரக அரிசியும் நம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வந்து விவசாயிகளால் பெரும் அளவில் அடாப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ரகங்களை சொல்லலாம். அதே மாதிரி கம்பில் ஒரு ரகம் கொண்டு வந்திருக்கோம், பயோஃபோர்டிஃபைடு, அதாவது அது ஹைபிரிட் கம்பு, கோ ஹெச் டென் அப்படிங்கிற ஹைபிரிட் கம்பு கொண்டு வந்திருக்கோம். இது செறிவூட்டப்பட்ட கம்பு, அதாவது அயன் அண்ட் ஜிங்க் ஃபோர்ட்டிஃபைடு கம்பு அப்படின்னு சொல்லுவோம். அயன் வந்து அறுபது பிபிஎம் அளவுக்கும் ஜிங்க் முப்பத்தி ஏழு பிபிஎம் அளவுக்கும் அதிக அளவில் இந்த ரகத்தில் இருக்குது. இதனால் இது வந்து முக்கியமாக பெண்களுக்கு, அது கருவுற்ற மகளிருக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல வகையான கம்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று பயிர் வகையில் பார்த்தீங்கன்னா வம்பன் செவன் அப்படிங்கிற பச்சை பயிரை வந்து கொண்டு வந்திருக்கோம். இது போல்டு சீடட். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பச்சை பயிரை முளை கட்டி நம்ம சாப்பிட்றோம். இதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு ரகமாக இருக்கும். இதுலேயும் அப்படிதான் விட்டமின் சி ரிச்சாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல ரகங்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து விவசாயிகளுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். அதே மாதிரி டெக்னாலஜிஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நாங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டெக்னாலஜியை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உழவர்களுக்காக சமர்ப்பித்திருக்குதுன்னு சொல்லலாம். இதில் நானூறுக்கும் மேற்பட்ட டெக்னாலஜிகள் இன்றைக்கும் ஃபீல்டு லெவலில் நம்மளுக்கு போயிட்டுருக்குது. முக்கியமாக எடுத்துட்டிங்கன்னா இப்போ வானிலை அறிந்து வேளாண்மை செய் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வானிலை அறிந்து வேளாண்மை செய்யும் போது நம்மளுக்கு இடுபொருட்களின் அளவை குறைச்சி அதனுடைய செலவினத்தை கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி நம் விளைச்சலையும் அதிகப்படுத்த முடியும். ஸோ அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு வட்டார அளவில், அதாவது பிளாக் லெவலில் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ் அமைச்சு அங்கிருந்து அந்த தகவல்களை பெற்று, அதாவது வானிலை சார்ந்த தகவல்களை பெற்று அதுக்கு தகுந்த மாதிரியான அக்ரோ அட்வைசரி சர்வீசஸ் ப்ரிப்பேர் பண்ணி விவசாயிகளுக்கு கஸ்டமைஸ்டாக அவங்களுக்கு வந்து நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். அதாவது மொபைல் ஃபோனுக்கு குறுஞ்செய்தியாக அவங்களுக்கு கஸ்டமைஸ்டாக அனுப்பிட்டுருக்கோம். உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு விவசாயி நெல் பயிர் பண்ணியிருந்தார்னா நெல் சம்பந்தப்பட்டது மட்டும் அவருக்கு போய் அவருக்கு குறுந்தகவல்களாக செய்யும் சேரும். அதே மாதிரி ஒரு மாமரம் வச்சுருக்காங்க, மாந்தோப்பு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த மாமரத்துக்கு தே தகுந்த என்னென்ன மாதிரியான செயல்களை செய்யலாம், வானிலை சார்ந்து என்னென்ன முடிவுகளை எடுக்கலாம்ங்கிற தகவல்களை மட்டுமே அங்கே அனுப்பிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு அக்ரோ அட்வைசரி சர்வீசஸ் அனுப்பிட்டு இருக்கோம். நூற்றி எட்டு பயிர்களுக்கு இந்த கஸ்டமைஸ்டு அக்ரோ அட்வைசரிஸ் ப்ரிப்பேர் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஃபார்மர்ஸுக்கு போகிற மாதிரி போயிட்டுருக்குது. எட்டு லட்சம் விவசாயிகளுக்கு மேலே இதில் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. எங்களுடைய குறிக்கோள் தமிழகத்தில் உள்ள எண்பது லட்சம் விவசாயிகளுக்கும் இந்த டெக்னாலஜி சென்று சேரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயங்களை நாங்கள் மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது முக்கியமாக எடுத்துட்டிங்கன்னா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீடித்த நிலையான வருமானம், இதுதான் நம்மளுடைய முக்கியமான விஷயமா இருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம், ஒருங்கிணைந்த பண்ணைய முறைகள், கிராப்பை மட்டும் இல்லாமல் பயிர்களை மட்டும் நம்பாமல் பயிர்களோடு சேர்ந்த அனைத்து உபதொழில்கள், முக்கியமாக கால்நடை, காளான் வளர்ப்பு, இந்த மாதிரி முக்கியமான அனைத்து விதமான எல்லாத்தையும் இணைச்சு இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ வறட்சியான பகுதிக்கு என்ன வந்து நல்லாயிருக்கும், அதே மாதிரி நம்மளுக்கு நிறைய தண்ணி இருந்ததுன்னா அங்கே என்ன மாதிரி இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம் பண்ணலாம் அப்படின்னு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி integrated farming system models create பண்ணி இதை வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு செயல்முறை விளக்கமாகவே செஞ்சு காமிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே கிடையாது. எங்களுடைய கிராப் பிசியாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து கிராப் பூஸ்டர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பூஸ்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ வந்து ரைஸ் அப்படின்னா பேடிக்கு ரைஸ் ப்ளூம் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரைஸ் ப்ளூம் அப்படிங்கிறது ஒரு இருபது சதவிகிதம் விளைச்சலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பூஸ்டர் அந்த மாதிரி. அதே மாதிரி மெய்ஸுக்கு, அதாவது மக்காச்சோளத்துக்கு மெய்ஸ் மேக்ஸிம், கரும்புக்கு சுகர் கேன் பூஸ்டர், கோகனட்டுக்கு கோகனட் டானிக், இப்படி ஒவ்வொரு பயிருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வகையான ஒரு வளர்ச்சி ஊக்கிகளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதை தக்க சமயத்தில் அடிப்பதனால ஒரு இருபது சதவிகிதம் விளைச்சலையே அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து மைக்ரோபியல் இன்புட்ஸ், அதாவது உயிர் உரங்கள், அந் அந்த மாதிரி இப்போ பாஸ்பரஸை வந்து மொபிலைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய பாக்டீரியா, ஃபங்கஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு அதையும் விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு, அதாவது நம்மளுடைய இப்போ மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது நம்மளுக்கு வந்து ரசாயனங்கள் நம்முடைய உடலில் போய் நிறைய நோய்களை கொண்டு வர்றது தான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெசிடியூ ஃப்ரீ ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக உயிர் உரங்கள், அதே மாதிரி நம்ம பூச்சி மருந்துகளை கட்டுப்படுத்துறதுக்கும் உயிரியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு சேர்க்கிறதுல ஒரு பெரும் பங்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. முக்கியமாக அடுத்தது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு சொன்னால், நம்ம வந்து இப்போ இப்போ எப்படின்னா எல்லாமே இயந்திரமயமாகி போயிட்டுருக்கு, ஆட்கள் பற்றாக்குறை. ஸோ இந்த இயந்திரமயமாக்கலுக்காக எங்களுடைய அக்ரிகல்ச்சரல் என்ஜினியரிங் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா நிறைய கருவிகள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரியான நிறைய கருவிகள், வேளாண் கருவிகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கருவிகளை அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்னன்னா நம்ம நம்மக்கிட்ட கிருஷி விக்யான் கேந்திராஸ் இருக்குது, அதாவது கேவிகேஸ். இந்த கிருஷி விக்யான் கேந்திராஸில் கஸ்டம் ஹையரிங் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது கோடி ரூபாய் அளவுக்கான நிதியோட நாங்கள் இந்த கஸ்டம் ஹையரிங் சென்டரை கொண்டு வரோம். பதினஞ்சு கேவிகே தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வருகிறது. அத்தனை கேவிகேலையும் ரொம்ப ஷார்ட்லி இந்த கஸ்டம் ஹையரிங் சென்டர் வரும். இதில் இருக்கக்கூடிய மெஷினரிஸை விவசாயிகள் குறைந்த வாடகையில் நீங்கள் வந்து புக் பண்ணி எங்ககிட்ட வாங்கி உபயோகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அக்ரி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த அக்ரி பிஸ்னஸ்குள்ளார போகணும். எல்லோருமே வந்து வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாறணும். அதற்காக இந்த அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட் ரொம்ப ஒரு முக்கியமான முனைப்போட செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய ஆண்டர்ப்ரூனர்ஸை, தொழில் முனைவோர்களை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாணாக்கர்களே நிறைய பேர் தொழில் முனைவோர்களாக வந்துட்டு இருக்காங்க. மாணாக்கர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் யாரானாலும் இளைஞர்கள் அக்ரியில் வந்து, அதாவது விவசாயத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்வதற்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் எப்போதும் துணை நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், இதில் வந்து நூற்றி பன்னிரெண்டு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் கூட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சுருக்கோம். இதன் வழியாக அவங்க இப்போ என்ன பிஸ்னஸ் பிளான்ஸ் வச்சுருந்தாங்களோ அதை வந்து மாடிஃபை பண்ணி இம்ப்ரவைஸ்டு பிஸ்னஸ் பிளான் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் வந்து நிறைய கெப்பாசிட்டி பில்டிங்ஸ், அதாவது அவர்களுடைய அவர்களுடைய செயல்திறனை அதிகரிப்பதற்கான அனைத்து செயல்களையும் செய்துட்டு அவங்கள வந்து மார்க்கெட் கூட லிங்க் பண்ணுறோம். அதாவது அவங்க விளைவித்ததை எப்படி பெட்டராக மார்க்கெட் பண்ணலாம், என்ன மாதிரியாக அவர்களுடைய வருமானத்தை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற திட்டங்களையும் அவர்களுக்கு போட்டு கொடுத்து அவங்களே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான விஷயங்களையும் கையில் எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது இது ஒரு பெரிய மாற்றத்தை எதிர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் ஐயமில்லை.
அதே மாதிரி முதல்ல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் இருந்தது, விவசாயிகள் வந்து எந்த இடுபொருளை எங்கே வாங்குறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரந்து விரிந்த ஒரு நிறுவனம். ஸோ இதில் எங்கே போய் என்ன வாங்குறது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருந்தது. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டோம்னா அக்ரிகார்ட் T N A U Agrikart dot com அப்படின்னு சொல்லி ஒரு இணைய வலைத்தளத்தை அமைச்சிருக்கோம். இது வழியாக அவங்க ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி இந்த ஃப்ளிப்கார்ட் மாதிரி அந்த மாதிரி ஒரு கூகுளில் போய் ஆர்டர் பண்ணுற மாதிரி அவங்க ஆர்டர் பண்ணி எங்ககிட்ட இருந்து அவங்க பேமெண்ட் கேட்வேல பேமெ பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க வீடு தேடி பொருட்கள் போகிறதுக்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா செகண்ட் டேல உங்களுக்கு உங்களுடைய பொருள் வீடு தேடி வந்து சேரும். அந்த அளவுக்கு இதை இப்போ சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, இந்த ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா செக்டார்லேயும் வந்துருச்சு. அக்ரி செக்டாரில் மிக முக்கியமாக இந்த ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளில்லா விமானம் நமக்கு ஒரு பெரும் பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. இந்த ட்ரோன் எப்படி பயன்படுத்துவது, எஸ்பெஷலி நம்ம அக்ரிகல்ச்சர் கிராப்ஸுக்கு என்ன மாதிரி மருந்து தெளிக்கிறது, எப்படி உரம் தெளிக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து புரோட்டோகால்ஸ் டெவலப் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒரு ஆர்பிடிஓ லைசன்சிங் சென்டராக மாறி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் அதில் தொழில் முனைவோர்களாக பண்ணியிருக்கோம். ட்ரோன் பைலட் லைசன்சிங் கொடுத்து அவங்களே நாங்கள் ஊக்கப்படுத்தி இருக்கிறோம். சரி, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இது எப்படி விவசாயிகளுக்கு போய் சேருது, பெரும் திரளான மக்களுக்கு எப்படி போய் சேருது அப்படின்னா, நாங்களே வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் டிவி ஒன்று வச்சுருக்கோம், யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக உழவரின் வளரும் வேளாண்மை அப்படிங்கிற இதழ் ரொம்ப இம்ப்ரவைஸ் பண்ணி இப்போ விவசாயிகளுக்காக நாங்கள் அர்ப்பணித்து கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதாவது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பது, அவர்களுடைய நிலையான நிலைத்த தன்மையை மேலும் மேலும் உயர்த்துவது, இதுதான் எங்களுடைய நோக்கம். ஸோ இந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் வருமானத்தை அதிகரிப்பதற்கும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்றென்றும் உழவர்களுடன் துணை நிற்கும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் நான் உறுதிபட கூறிக்கிறேன். இந்த நல்ல தருணத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சார்பாக எங்கள் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கே என் செல்வகுமார் அவர்கள் வழங்கும் பொங்கல் சிறப்புரையை காணலாம்.
அன்பார்ந்த தொலைக்காட்சி நேயர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் வள்ளுவப் பெருந்தகை. மக்கள் அனைவருக்கும் அன்னமிடும் கைகளாக போற்றப்படும் உழவர்களின் எண்ணங்கள் ஈடேற பழையன கழிந்து புதியன புகும் நாள் பொங்கல் திருநாள். தமிழகத்தின் பண்பாட்டு பெருவிழா. மனிதகுலத்தின் மாண்பையும் மனிதர்களை மட்டுமல்லாமல் கால்நடைகளையும் சமமாக நேசிக்கும் அறத்தோடு வாழ்பவர்கள் தமிழர்கள் என்பதை உலகுக்கு உணர்த்தும் உன்னத திருநாள்தான் பொங்கல். உழவர்களின் உற்ற கடவுள் கதிரவன். கதிரவனை போற்றும் வகையில் இந்நாளில் அனைவரும் கூடி விடியல் நாயகனாம் கதிரவனை தொழுது வணங்கும் நாள்தான் பொங்கல் திருநாள். பொங்கலின் அடுத்த நாளாம் மாட்டுப் பொங்கலை உழவர்களுக்கு உறுதுணையாயிருக்கும் கால்நடைகளை போற்றி மாட்டுப் பொங்கலை கொண்டாடி வருகிறோம். இத்தகைய சீரும் சிறப்பு மிகும் நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் சார்பில் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் கால்நடைகளையும் கால்நடை வளர்ப்போரையும் உற்ற உறுதுணையாக இருப்பதுடன் அவர்களுக்கு பல்வேறு தொழில்நுட்பங்களை புகுத்தி அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. இந்த வகையில் கடந்த ஆண்டும் இனி வரும் எதிர்காலத்திலும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் பல்வேறு தொழில்நுட்பங்களை, புதிய தொழில்நுட்பங்களை உழவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களின் வாழ்வு முன்னேற உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன். நம் இந்திய திருநாடு பால் உற்பத்தியில் முதலிடத்தை வகித்து வருகிறது. இந்த உன்னத நிலையை அடைவதில் விவசாய பெருமக்களாகிய உங்களுடைய பங்கு மகத்தானது. இந்த நிலையின் காரணமாக நாம் பெருமளவில் குழந்தைகளுக்கு ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்துள்ளோம். அது மட்டுமல்ல, ஊட்டச்சத்து நிறைந்த உணவை எல்லோருக்கும் எல்லோ நேரத்திலும் உறுதி செய்துள்ளோம். கால்நடை வளர்க்கும் விவசாய பெருமக்களாகிய உங்களுடன் இணைந்து இந்தியாவின் முதல் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமான தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இந்த உன்னத பணி பணியில் எங்களை ஈடுபடுத்தி கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் பல்வேறு சீரிய பணிகளை கடந்த ஆண்டு செய்துள்ளது. அவற்றுள் சில முக்கியமான பணிகளை பற்றி உங்களிடம் கூற விரும்புகிறேன். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பழக பல்கலைக்கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ஐஆர்எஃப் தர வரிசை பட்டியலில் இந்தியாவில் உள்ள மாநில கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகங்களில் முதலிடத்தை பெற்றுள்ளது என்பதை உங்களிடம் தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தொழில் முனைவோருக்கான வெட்டினரி இன்குபேஷன் ஃபவுண்டேஷன் என்ற எங்களுடைய நிறுவனம் கடந்த பிப்ரவரி மாதத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை பெற்றதுடன், அது மட்டுமல்லாமல் இரண்டு தொழில் முனைவோர்கள் நாற்பத்தொம்பது லட்சம் மத்திய ஆராய்ச்சி மத்திய மைய அரசிடமிருந்து ஊக்கத்தொகை பெற்றுள்ளார்கள். ஸோ இவ்வாறு தொழில் முனைவோருக்கு இந்த வெட்டினரி இன்குபேஷன் ஃபவுண்டேஷன் ஒரு வழிகாட்டியாக கால்நடை மருத்துவம் மற்றும் கால்நடை உற்பத்தி துறையில் வழங்கி கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கடந்த ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்திற்கு உண்டான கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டன. மேலும் இந்திய அரசு கால்நடை இயக்கத்தின் நேஷனல் லைவ் ஸ்டாக் மிஷன் என்று சொல்லப்படும் இந்திய அரசின் கால்நடை திட்டத்தின் கீழ் துல்லியமாக அஃப்ளோடாக்சின் அளவை மக்காச்சோளத்தில் கண்டுபிடிப்பதற்காக கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய் செலவில் ஒரு திட்டம் இங்கு இப்பொழுது அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பல்கலைக்கழகம் பல்வேறு நிதி நிறுவ நிறுவனங்களுடன் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆராய்ச்சி திட்டங்களை எட்நூறு கோடி செலவில் பல்கலைக்கழகத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. அவற்றுள் மிக முக்கியமான இரண்டு திட்டங்கள், ஒன்று இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் மூலம் நம் தமிழ்நாட்டில் உள்ள பழங்குடியினர் மேம்பாட்டிற்காக பழம் பல்வேறு மண்ட மண்டலங்களில் உள்ள ப பழங்குடி மக்கள் மற்றும் விவசாயிகளின் பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு திட்டமும், அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தின் பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டின் வழியாக விலங்கு வழியாக பரவும் காசநோய், அதாவது டியூபர்குலோசிஸ், அதற்காக அதன் அபாயத்தை மதிப்பீடு செய்வதற்கான ஒரு திட்டமும் இந்த முப்பத்தி ஏழு திட்டங்களில் உள்ளடங்கியதாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கால்நடைகளுக்கான அவசர சிகிச்சை ஊர்தியில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட கால்நடைகளை ஏற்றிச் செல்லும் முறைகளுக்கான புதிய காப்புரிமையை, பேட்டன்சி என்று சொல்லப்படும் காப்புரிமையை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் பெற்றுள்ளது. மேலும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் சார்பில் விரிவாக்க பணிகள் செவ்வனே செய்யப்பட்டு வருகின்றன. நமது கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் மிகச்சிறந்த விரிவாக்க கட்டமைப்பு உள்ளது. எல்லா மாவட்ட தலைநகரிலும் கால் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ ஆரை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் விரிவாக்க கல்வி இயக்குநரகத்தின் கீழ் பயிற்சி மையங்கள் இயங்கிக் கொண்டு வருகின்றன. அந்த வகையில் இருபது கால்நடை பயிற்சி மையங்கள், மூன்று உழவர் பயிற்சி மையங்கள், நான்கு வேளாண் அறிவியல் மையங்கள் மற்றும் ஒரு வேளாண் தொழில்நுட்ப தகவல் மையம் இந்த விரிவாக்க கல்வி இயக்குநரகத்தின் கீழ் இயங்கி வருகிறது. இதன் மூலம் வெவ்வேறு பணிகள் செவ்வனே தமிழ்நாட்டில் உள்ள கால்நடை வளர்ப்போருக்கும் விவசாயிகளுக்கும் பயன்படும் வகையில் வெவ்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவற்றுள் சில முக்கியமான மற்ற உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நவீன கால்நடை வளர்ப்பு முறைகள் குறித்து இருநூத்தி எண்பத்தாறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டதில் கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் விவசாயிகளும் கால்நடை பண்ணையாளர்களும் ஏழாயிரத்தி அறுநூறு பட்டியலின பழங்குடி மக்களும் பயனடைந்துள்ளனர். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு வளாகம் மற்றும் புற வளாக பயிற்சிகளும் நூற்றி அறுபத்தி மூணு நிதி உதவி பயிற்சிகளும் பல்வேறு கால்நடை வளர்ப்பு முறைகள் சார்ந்த பயிற்சிகள் நடத்தப்பட்டதில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் விவசாயிகள் பயனடைந்துள்ளார்கள். மேலும் கடந்த ஆண்டு பழங்குடியின வகுப்புகளைச் சேர்ந்த கால்நடை பண்ணையாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு கால்நடை தொடர்பான பயிற்சிகளை மேற்கொண்டதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு வளாக பயிற்சியும் புற வளாக பயிற்சியும் நூற்றி அறுபத்தோரு நிதியுதவி பயிற்சியும் நடத்தப்பட்டு மொத்தம் பதினொன்னாயிரம் பட்டியலின மக்கள் பயனடைந்துள்ளனர். மகளிர் மேம்பாட்டிற்காக அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு வளாகம் மற்றும் முன்னூற்றி எண்பத்தி நாலு புற வளாக பயிற்சிகள், நூற்றி அறுபத்தி மூணு நிதி உயர்வு பயிற்சிகள் நடத்தப்பட்டதில் இருபத்தி ஓராயிரம் விவசாயிகள் மகளிர் பயன்பெற்றுள்ளனர். மேலும் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் நேரிலும் அஞ்சல் மூலமும் இமெயில் மூலமாகவும் வெவ்வேறு ஆலோசனைகளை எங்கள் பல்கலைக்கழகத்தின் விவசாய விரிவாக்க கல்வி இயக்குநரகத்தில் கேட்டு அவர்களுடைய சந்தேகங்களை போக்கியுள்ளனர். பல்கலைக்கழகத்தின் நூல் வெளியீட்டு பிரிவில் பல்வேறு மாத இதழ்கள் வெளியிட்டு வருகின்றன. விவசாயிகளின் நலன் கருதி கால்நடை கதிர் இதழ் பல்வேறு செய்திகளை தாங்கி இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து விவசாயிகளின் நலனுக்காக வெளியிடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மொத்தம் நூற்றி எட்டு வானொலி நிகழ்ச்சிகள், இருபத்தி ரெண்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டுள்ளன. முப்பத்தாறு கண்காட்சிகள், நூற்றி நாற்பத்தி ஏழு மக்கள் தொடர்பு முகாம்களும் நடத்தப்பட்டதில் நாலாயிரம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். கள அளவில் நிரூபிக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் வகையில் ஐம்பத்தி ரெண்டு முதல்நிலை செயல் விளக்கங்கள், முப்பத்தி ஒன்பது பண்ணை அளவிலான பரிசோதனைகளும் நடத்தப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு முழுவதும் தானுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்து, தானுவாஸ் மற்றும் கால்நடை கோழி தீவனம், தீவன விதைகள், தீவன கரணைகள், பல்கலைக்கழக கண்டுபிடிப்புகள் மற்றும் கருவிகள், மையத்தின் உற்பத்தி பொருட்கள் போன்றவற்றை பண்ணை இடுபொருளாக எங்களுடைய விரிவாக்க கல்வி இயக்குநரகத்தின் வழியாக விரிவாக்க மையங்கள் மூலம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இது மட்டுமன்றி விவசாயிகள் செய்யும் சாதனைகளையும் நாங்கள் மறக்காமல் அவற்றை நாங்கள் எப்பொழுதும் அதை டாக்குமெண்டேஷன் செய்து விவசாயிகளுக்குரிய அங்கீகாரத்தையும் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் மேச்சேரி என செம்மறி ஆடுகளை வளர்க்கும் முன்னோடி விவசாயி சேலம் மாவட்டம் தார்காடு கிராமத்தைச் சேர்ந்த திரு எம் பாலன் அவர்களுக்கும், திருச்சி கருப்பு செம்மறி ஆடுகளை வளர்க்கும் முன்னோடி விவசாயி தருமபுரி மாவட்டம் மோட்டுப்பட்டியைச் சேர்ந்த திரு மார்க்கண்டேயன் அவர்களுக்கும் தேசிய கால்நடை மரபின நிறுவனத்தின் கால்நடை இன பாதுகாவலர் விருதினை கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கால்நடை ம மருத்துவ பல்கலைக்கழகம் மூலம் அந்த இரு விவசாயிகளுக்கும் இந்திய அரசாங்கத்திடமிருந்து பெற்றுத்தரப்பட்டுள்ளது. இது விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகும். விவசாயிகளின் இந்த சாதனையை இந்த நேரத்தில் உங்களிடையே பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். ஆகவே கால்நடை வளர்க்கும் விவசாயிகளின் தடைகள் நீங்கி பொங்கலைப் போல் வாழ்வில் இன்பம் பொங்கவும் கரும்பைப் போல் தித்திக்கவும் தமிழ்நாடு கால்நடை ப அறிவியல் பல்கலைக்கழகத்தின் சார்பில் இந்த தொலைக்காட்சி வாயிலாக மற்றும் ஒருமுறை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கால்நடை பண்ணையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், ஜெய்ஹிந்த்.
டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் என் ஃபெலிக்ஸ் அவர்கள் வழங்கும் பொங்கல் வாழ்த்து சிறப்புரையை காணலாம்.
உழவர் பெருமக்கள், மீன் வளர்ப்போர் மற்றும் மீனவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பெருமிதம் கொள்கிறேன். இந்த பொங்கல் திருநாள் உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் மகிழ்ச்சிகளையும் வெற்றியையும் ஈட்டித்தர எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீன் வளர்ப்பில் மீன்பிடி தொழில்துறையில் மத்திய மாநில அரசுகள் சிறந்த அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து இந்திய நாட்டின் மொத்த மீன் உற்பத்தியை பெருக்குவதில் சாதனை படைத்து வருகிறது. இதன் மூலம் கடந்த வருடங்களை காட்டிலும் மீன் உற்பத்தி அதிகரிப்பதுடன் மீன் உண்ணும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருகிறது. மீன் மற்றும் இறால்களில் உள்ள சத்து பொருட்களின் மகிமையை மக்கள் உணரத் தொடங்கியுள்ளனர். எனவே மீன் உண்ணும் அளவு பெர் கேபிட்டா கன்சப்ஷன் ஒரு நபருக்கு பதிமூணு கிலோ என்ற அளவில் அதிகரித்துள்ளது. மீன் மற்றும் இறால்களில் எளிதில் செரிமானம் அடையக்கூடிய புரதம் உள்ளது. இப்புரதத்தில் மனிதனுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் சரிவிகிதத்தில் உள்ளது. மேலும் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கும் ஒமேகா த்ரீ என்ற கொழுப்பு அமிலம் அதிக அளவில் இதில் உள்ளது. மீன்களில் உள்ள மினரல் சத்துக்கள் மனிதனுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. மீன்வள பல்கலைக்கழகம் மீன்வள சார்ந்த படி பட்டப்படிப்புகளை ப்ளஸ் டூ படித்த மாணவர்கள் சேர்ந்து பயன்பெற வழங்கி வருகிறது. மீனவர்களின் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் மீனவர்களின் சந்ததிகளுக்கு இருபது விழுக்காடு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய மணி மாநில அரசாங்க உதவித்தொகை பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் பின்தங்கிய மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இப்பல்கலைக்கழகம் நன்னீர், உவர்நீர் மற்றும் கடல் நீர் ஆகியவற்றில் மீன் வளர்ப்போருக்கான தொழில்நுட்பம், பயிற்சி மற்றும் ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. மீனவர்களுக்கான மீன்பிடிப்பு பயிற்சிகள் இங்கு அளிக்கப்படுகிறது. மறுசுழற்சியில் மீன் வளர்ப்பு, ராஸ், பயோஃப்ளாக் மீன் வளர்ப்பு, கூண்டுகளில் மீன் வளர்ப்பு, ஐரை மீன் குஞ்சு வளர்ப்பு மற்றும் வளர்ப்பு, பண்ணை குளங்களில் மீன் வளர்ப்பு, கடல் பாசி வளர்ப்பு, கொடுவா மீன் வளர்ப்பு, விரால் மீன் வளர்ப்பு, வண்ண மீன் உணவு, மீன் மற்றும் இறால் நோய்களை கண்டறிதல் மற்றும் அதனை தடுக்கும் முறைகள், நீர்த்தரம் கண்டறிதல், மீன் உபபொருட்கள் தயாரிப்பு, கடல் பாசியிலிருந்து காஸ்மெட்டிக்ஸ், சிறந்த பேக்கிங் முறையில் தரமான மீன்களை விற்பனை செய்தல் ஆகியவற்றில் பல தொழில்நுட்பங்களை இப்பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மீன்களின் நோய் கண்டறிந்து அதற்கான தடுப்பு முறைகள், நீர் தரத்தை பரிசோதித்தல், மீன் உணவு தரம் பரிசோதித்தல் மற்றும் மீன்களின் தர பரிசோதனை ஆகியவற்றில் ஆய்வகங்கள் பல இடங்களில் பல்கலைக்கழகத்தின் கீழ் மீன் வளர்ப்போருக்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நடமாடும் வாகனம் மூலம் மீன் மற்றும் இறால் பண்ணைகளுக்கு நேரடியாகவே சென்று நீர் மற்றும் நோய் பரிசோதனை செய்யப்படுகிறது. நோய் கண்டறிதல் மற்றும் நோய்களுக்கான சிகிச்சை மற்றும் தடுப்பு முறைகள், ஆப் முறையில் இப்பல்கலைக்கழகத்தின் இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மீனவர்களின் வாழ்வு முன்னேறவும் அவர்களுக்கு கடலில் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக நிதியுதவியோடு பயிற்சி நடத்தப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி பெற்ற மாணவ மீனவர்களுக்கு தமிழ்நாடு மீன்வளத்துறை படகு ஓட்டுநர் உரிமம் வழங்குகிறது. இதன் மூலம் மீனவர்களின் உயிர் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. மேலும் மீனவ பெண்மணிகள் முன்னேற வலை பின்னும் பயிற்சிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு தேவையான கடன் வசதி வங்கி மூலம் வழங்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் பல்வேறு மீன்வளம் சார்ந்த பட்டப்படிப்புகள் வழங்குவதன் மூலமும் பல்வேறு தொழில்நுட்பங்களை உருவாக்கியும் மீன் வளர்ப்போர் மற்றும் மீனவர்களின் நலனுக்காக பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கியும் அவர்களது வாழ்க்கை முன்னேற்றத்தில் பங்கெடுத்து வருகிறது. இப்பொங்கல் திருநாளில் அனைவரது வாழ்விலும் ஒளி மிளிர பல்கலைக்கழக துணைவேந்தர் என்ற முறையில் பொங்கல் வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் நாளைய பொன் விளையும் பூமி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.